விஜயின் கட்சி நிர்வாகிகளுக்கு கடுமையான உத்தரவு. ஊடகங்களில் யாரும் பேசக்கூடாது. காரணம் என்ன? அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் அரசியல் கட்சியாக துவங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தற்போது தனது கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதன்படி கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மற்ற நிர்வாகிகள் யாரும் ஊடகங்களில் கருத்து தெரிவிக்க கூடாது என்று விஜய் தெரிவித்துள்ளாராம். இந்த உத்தரவின்படி கட்சி சார்பாக செய்தித் தொடர்பாளர் என்ற பதவி வகிக்கும் நபர்கள் மட்டுமே ஊடகங்களில் பேசலாம். மற்ற நிர்வாகிகள் யாரும் டிவி பேட்டிகள் கொடுக்கக்கூடாது, பத்திரிகைகளுக்கு கருத்து சொல்லக்கூடாது, கட்சி லெட்டர் பேட் வைத்து அறிக்கைகள் வெளியிடக்கூடாது, புகைப்படங்கள் அல்லது பேட்டிகள் வெளியிடக்கூடாது என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதற்கான முக்கிய காரணம் கட்சி இன்னும் புதியதாக இருப்பதால் நிர்வாகிகளுக்கு அரசியல் அனுபவம் குறைவு என்பதுதான். அவர்கள் ஊடகங்களில் ஏதாவது தவறாக பேசியால் அது பெரிய சர்ச்சையாக மாறி கட்சியின் பெயருக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற அச்சத்தில்தான் விஜய் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். விஜய் தரப்பில் இருந்து மேலும், யாராவது நிர்வாகிகள் தவறாக பேசி வழக்குகளில் சிக்கினால் அதற்கு கட்சி எந்தவித உதவியும் செய்யாது, வழக்குகள் பதியப்பட்டாலும் கட்சி சட்ட உதவி வழங்காது என்ற கடுமையான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுக்கு பின்னணி காரணமாக கரூரில் நடந்த சமீபத்திய சம்பவம் சொல்லப்படுகிறது. கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் உள்ளிட்ட ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மதியழகன் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட நிலையில் அவரை போலீசார் கைது செய்தனர். அந்த வழக்குக்கு பிறகு மாவட்ட நிர்வாகிகள் பலரும் ஊடகங்களுடன் பேசாமல் ஒதுங்கியிருக்கிறார்கள். இதுபோன்ற பிரச்சனைகள் மீண்டும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் விஜய் இந்த உத்தரவை பிறப்பித்ததாக கூறப்படுகிறது. கரூர் சம்பவம் குறித்து சமூக ஊடகங்களில் பொய்யான தகவல்கள் மற்றும் வதந்திகள் பரப்பிய இருபத்தி ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அவர்களிடம் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்துக்கு பிறகு சில அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். நிர்வாகிகளுக்கு அனுபவம் இல்லை என்று விஜயே ஒப்புக்கொள்கிறார். அப்படியானால் அவர்களுடன் சேர்ந்து அரசியல் எப்படி நடத்தப் போகிறார்? அவர்கள் கூறுவது, அரசியல் என்பது அனுபவமும் பொறுப்புணர்ச்சியும் தேவைப்படும் துறையாகும். அந்த அனுபவம் இல்லாதவர்களுடன் கட்சி நடத்துவது கடினம் என்கிறார்கள். மொத்தத்தில் விஜய் தனது கட்சியின் ஆரம்ப கட்டத்திலேயே மிகவும் கவனமாகவும் கட்டுப்பாட்டுடனும் செயல்பட விரும்புகிறார் என்பது இந்த உத்தரவால் தெரிகிறது. புதிய கட்சி என்பதால் எந்த சர்ச்சையிலும் சிக்காமல் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் விஜய் இப்படியான நடவடிக்கையை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.